போட்டுட்ருக்கோம். ஆன்லைனில் ஆன்லைனில் போட்டுட்ருக்கோம். இதை பாருங்கள், லைவில் வந்திருக்கோம். நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
பார்ட்ரு பார்ட்ரு தோசை பார்க்கலாம்.
இதனுடைய ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள், இது ப்ளவுஸு, இது முந்தானி. உங்களுக்கு நீதா அம்பானி சேலைன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியே இருக்கும் சேலை. வேணுங்கிறவங்க வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம்.
பார்ட்ரு பார்ட்ரு தோசைங்க.
பாருங்கள், எங்கள் சொந்த தயாரிப்பு தாங்க எல்லாமே.
பிங்க் ஷேடு வருங்க, pink copper shade.
Pink copper shade வரும். பாருங்கள், எல்லாம் எங்கள் சொந்த தயாரிப்பு தான்.
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள். நீ தோர்ச்சிட்டு எடுத்து பாபா. அடுத்த கலர்
அடுத்த கலர் பாருங்கள், மெரூன்,
மெரூன் கலர்,
பச்சை முந்தானி. இந்த முந்தானி பச்சை முந்தானி பாருங்க.
பச்சை முந்தானி, பச்சை கான்ட்ராஸ்ட் பச்சை வந்துருங்க. ப்ளவுஸ் பச்சை,
ப்ளவுஸும் பச்சை ப்ளவுஸ், பச்சை ப்ளவுஸு. உடல் பாருங்க, இந்த மாதிரி வந்துடும்.
பார்ட்ரு பச்சை கலர் பார்ட்ரு வரும்.
நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா பட்டு சேலை வாங்குறீங்களா, அந்த மாதிரியே இருக்கும் கட்டினீங்கன்னா அவ்வளோ
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். Sorry, free shipping.
ரெகுலராகவே கிடைக்குங்க இந்த ஐட்டம். வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
அடுத்த கலர் பாருங்கள்.
பாருங்கள், மேனகா கலரு, மேனகா பச்சையும்பாங்க இதை. இதை பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். பாருங்கள், காமனாக வரும், கலர் காமனாக இருக்கும். நீதா அம்பானி சாரீஸு கலர் காமனாக இருக்கும். உங்களுக்கு கட்டினா ரிச்சாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் கட்டலாம், கல்யாணத்துக்கு கட்டலாம், நல்லா ரிச்சாக இருக்கும். அடுத்த கலர் பாருங்கள், தேன் கலரு. இதுவும் அதே மாதிரி கலர் தாங்க. உடல் வந்து ஒயிட் கொடுத்துருக்கோம், ஜரிகை வெள்ளி ஜரிகை அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா,
இன்னும் கொஞ்சம் கிளைய வாழ சொன்னேன் சேலை.
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க.
ஆ கைனு கிளைய சொன்னா. ஆ இப்போ
எப்படி இருக்கு பாருங்கள் சீலா. இதெல்லாம் கடைக்கு போனீங்கன்னா மூவாயிரம் ரூபா வருங்க, மூவாயிரம் நாலாயிரம் வரும்.
ஆளவியே மடிக்காத.
இதை பாருங்கள்,
இன்னும் கொஞ்சம் கைனு கிளையார சொன்னா. ஆ அளவிய. ஆ
இது எங்கள் சொந்த தயாரிப்பு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஆனந்தா ப்ளூங்க.
அடுத்த கலர் பாருங்கள், ஆனந்தா ப்ளூ.
இதுன்னு பாருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கங்க. இது வந்து பச்சை முந்தானி, பச்சை ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு.
பையனை அதே கிளை அரிசிக்காங்க, அது கிளார் வைப்போம். ஆ
பச்சை ப்ளவுஸ் வரும். உடல் இந்த மாதிரி தான் வரும். பாருங்க
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான்.
பாருங்க, எங்கேயுமே வாங்க முடியாது. எங்ககிட்ட துணி அவ்வளோ தரமாக இருக்கும். நீங்கள் பிக்கு கூட எண்ணி பார்த்துக்கலாம். பிக்கு எண்பது பிக்கு வரும் ஒரு சீலைக்கு. அவ்வளோ தரமாக இருக்கும் சீலை. நீங்கள் எத்தனை வருஷம்னா வச்சு கட்டலாம். தரமான சீலை தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்க, நீங்கள் சீலை பார்த்துட்டாவே நீங்கள் நாலு பேர்த்துக்கு கிட்ட சொல்லுவீங்க, இந்த கடையில் சீலை வாங்கலாம்னு சொல்லி. அந்த அளவுக்கு தான் இருக்கும். சீலை தரமும் இருக்கும், தயாரிப்பும் அப்படி தான் எங்களுது. பாருங்க, அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் சீலை.
வெள்ளை ஜரிகை
ஃபோக்கஸ் லைட்டில் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ஃபோக்கஸ் லைட் கிடையாது, நார்மல் லைட்டு தான். நாங்கள் நார்மல் லைட்லேயும் இந்த மாதிரி இருக்குன்னா ஃபோக்கஸ் லைட்டில் எப்படி இருக்குன்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். வேணுங்கிறதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது அதே ப்ளூ தான், ஆனந்தா ப்ளூ தான். பாருங்கள்,
ஆனந்தா ப்ளூ ஒரு மயில் கழுத்து கலர் பார்ட்ரு.
பார்டர் வந்து மயில் கழுத்து கலரு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். எங்கள்கிட்ட துணி தரமாக இருக்குங்க. நாங்கள் இது நாள் வரைக்கும் ஆன்லைனில் வந்ததே இல்லை. நாங்கள் இப்போ தான் ஆன்லைனில் வந்திருக்கோம். ஒரு ஒரு வாரமாக தான் வந்துட்டு இருக்கிறோம் ஆன்லைனில். இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்தது, அது லைவில். நீங்கள் பாருங்கள், தேன் கலர் பாருங்கள். நாங்கள் இப்போ தான் லைவில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். பார்த்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு தரமாக கொடுப்போம், நம்பிக்கையாகவும் இருக்கும், துணியும் தரமாக இருக்கும், துணியும் தரமாக இருக்கும். நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்களுக்கு முப்பது வருஷத்து கடைங்க, ரொம்ப பழைய கடை தான் எங்களுக்கு. ஆனால் ஆன்லைனில் இப்போ தான் வந்திருக்கோம், அப்டேட் ஆகிருக்கோம். நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
ஏன் கலர் லைட்டு கிளைனிங் பண்ணிட்டேன்டா சார்.
கலர் வைக்கிறேன் பாருங்கள், கலர் வைக்கிறேன். நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து லைனுக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். நல்லா அப்டேட் கேட்குறாங்க அப்படிங்கிறதால ஆன்லைனில் வந்திருக்கோம் ஃபஸ்ட் டைமு. எங்களுக்கு முப்பது வருஷத்து கடை. நீங்கள் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம், நம்பி புக் பண்ணலாம். உங்களை தேடி வந்துடும். நாங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் எதுவும் இல்லை,
சிஓடி கிடையாது.
ஆன்லைனில் தான் புக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வேணுமே பணம் கட்டி இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க.
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சீலை சூப்பராக இருக்கும். ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சீலை.
ஓகேங்க, நாளைக்கு லைவில் பார்க்கலாம். லைவை கட் பண்ண போகிறோம்.
ಅದು ಡೌನ್ ಡೌನ್ ಅಪ್ಲೋಡ್ ಮಾಡಬೇಕು.
ಹ್ಞೂ, ಅಪ್ಲೋಡ್ ಮಾಡ್ಬೋದು.